ஏன்னா எந்த ஒரு விஷயமும் அறிவியலாக பார்க்குறத விட தெய்வீகமாக பார்க்கணும் ஒரு விஷயத்த. இப்போ நான் ஒரு வாஸ்து நிபுணர் பெரிய வருவாங்க, வந்துட்டு சார் இங்கே இருக்குது இது இருக்கக்கூடாது அவங்க சொல்லுவாங்க, உடச்சிடுங்க இதை மாற்றி வைங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உங்களால் முடியுமா?
ம்.
எத்தனை பேர் அதை வந்து சொல்லிட்டு போனோன்னா பண்ணியிருக்கீங்க, 5000 10,000 எவ்வளோ ஃபீஸை கொடுத்துருவீங்க.
பணம் வேணும் அதுக்கு நிறைய. ம்.
நீங்களும் என்ன பண்ணுவீங்க தெரியுங்களா? இந்த opinion, second opinion, third opinion மாதிரி ஒரு ஒரு ஆளாக பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த வேலையை மட்டும் செய்யவே மாட்டீங்க. இது எல்லாரும் பண்ணுற விஷயம். ஒருத்தர் ஒருத்தரை வச்சு ஒப்பிட்டு பார்க்குறது. ஃபஸ்ட்டு ஒரு காரியம் முடியும்னா இந்த இயற்கையை எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கணும். அப்போ இந்த வடகிழக்கும் தென்கிழக்குக்கும் ஃபஸ்ட்டு என்னோட அனுபவத்தில் இந்த 25 வருஷ அனுபவத்தில் நான் சொல்லி நிறையா பேர் போயிருக்காங்க. இதில் ஒரு பெரிய விஷயம்னா கையெடுத்து கும்பிடணும் நான் போகிற இடத்துல. அது 6 வயசுலேருந்து 60 வயசாக கூட இருக்கட்டும், குடும்பத்தோடு போயிடுங்க. வடகிழக்கு தென்கிழக்கு பாகம் பாதிக்கப்பட்டிருந்தா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அந்த கோயிலுக்கு போகணும். போயிட்டு ஒரு நாள் அங்கேயே தங்கிடுங்க. தங்கிட்டு இந்த கோயில் தரிசனம் முடித்த உடனே அடுத்தது ஸ்ரீரங்கம் போயிடுங்க. இந்த 2 பாகத்துலேயும் உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறது, வடகிழக்கும் தென்கிழக்குலேயும் பாதிப்பு உள்ளவங்க இந்த 2 கோயில் தான். ஸ்ரீரங்கம் போகணும், திருவானைக்காவல். இந்த 2 கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அந்த 2 பாகத்திலிருந்தும் பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு ஒரு ரூட்டு கிடைக்கும். ரூட்டுன்னா என்னன்னா பணமும் இல்லாமல் உடைக்க முடியாது. ஏன்னா ஒரு உடைச்சாவே பணம் தேவை. குறைஞ்சபட்சம் 3 லட்சம் ஆகலாம், 10 லட்ச ரூபாய் ஆகணும். இதை செய்யறதுக்கு மனசும் வேணும். இதை பண்ணணுமா வேணாவா, இது வந்து அவங்க அந்த கடவுள் இறை நம்பிக்கையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். செய்யக்கூடிய வழி மாற்றத்தை உருவாகும். இந்த விஷயம் வந்து எனக்கு நிறைய பார்த்துட்டேன். ஒருத்தங்களை வந்து உடனே நடந்துடும், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஆனால் இறை நம்பிக்கை முக்கியம். இது 2. அடுத்தது வடமேற்கு வாய்வீனியம், அடுத்தது தென்மேற்கு நைருதி பிளாக். இது ரெண்டும் வந்து